அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹினுடைய அளப்பெரும் கிருபையால் அல்லாஹ் தாலா நமக்கெல்லாம் முதல் நோன்பை வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் taraveeh தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். மீதம் இருக்கக்கூடிய நோன்பையும் தராவீகையும் சலாமத்தான முறையில் நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. எதிரிகளின் தீங்கிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாய் விளங்கி அதன்படி வாழுகிற உயர்ந்த நசீபை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். இன்றைக்கு தராவீஹில் ஆயத்துல் குர்சி ஓதப்பட்டது. ஆயத்துல் குர்சி இருக்கிறதே திருக்குர்ஆனினுடைய மிக முக்கியமான மகத்துவங்கள் நிறைந்த ஒரு ஆயத். ஒவ்வொன்றுக்கும் தலைவர்னு சொல்லி ஒருத்தவங்க இருப்பாங்க. நாட்களினுடைய தலைவர் என்று எடுத்துக்கொண்டால் சையதுல் ஐயாம் வெள்ளிக்கிழமை. வேதங்களினுடைய தலைவர் என்று எடுத்துக்கொண்டால் திருக்குர்ஆன். ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹு தாலா ஒரு தலைமைத்துவத்தை ஒன்று வைத்திருக்கிறான். திருக்குர்ஆனினுடைய சூறாக்களினுடைய சையீது தலைவர் யார் என்று சொன்னால் சூரத்துல் பக்கரா. இந்த பக்கரா சூறாவிலேயே மிகவும் மகத்துவம் நிறைந்த ஒரு ஆயத் எது என்று சொன்னால், ஏன் இந்த பக்கரா சூறாவிற்கு தலைமைத்துவம் கிடைத்தது என்று சொன்னால், இந்த ஆயத்துல் குர்சியை வைத்துத்தான் இந்த சூறாவிற்கு தலைமைத்துவம் கிடைத்தது. அந்த அளவுக்கு மிகவும் ஒரு மகத்துவங்கள் நிறைந்த ஒரு ஆயத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு விடாமல் ஆயத்துல் குர்சியை ஓதுகிறாரோ அவர் சுவனம் செல்வதற்கு மரணம் மட்டும்தான் தடையாக இருக்கிறது. அவர் சுவனம் செல்வதற்கு மரணம் மட்டும்தான் தடையாக இருக்கிறது. ஹதீஸில் இன்னொரு செய்தியும் வருது, யாரால் தொடர்ந்து ஓத முடியும். இந்த செய்தி நம்ம பல தடவை கேட்டிருப்போம். ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சி ஓதணும், நாமளும் கொஞ்ச நாளைக்கு ஓதுவோம், தொடர்ந்து நம்மால் ஓத முடியறதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் ஓதுவாங்க அப்படிங்கிறத சொல்லி காட்டுறாங்க. யார் சித்தீக்கீன்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் விடாமல் ஓதுவார்கள்.
யார் ஆபீதாக இருக்கிறார்களோ, வணக்கசாலியாக இருக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் தொடர்ந்து தாயிமாக ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை ஓத முடியும் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹு தஆலா நம்மை ஆபீதாக, நம்மை சித்திகீன்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. ஆயத்துல் குர்சி தொடர்ந்து ஓதணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபியில இருக்காங்க. அபுல் முந்திர் என்கிற சஹாபி தொழுது கொண்டு இருந்தாங்க. அபுல் முந்திரே, சூறாக்கள்ல மிகவும் மகத்துவங்கள் நிறைந்த ஒரு ஒரு ஆயத்தை நான் உனக்கு கற்றுத்தருகிறேன், போகும்போது சொல்லுங்க, நான் உனக்கு கற்றுத்தருகிறேன் அப்படின்னாங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரத்திற்கு பிறகு நபி அவர்களும் அந்த சஹாபியும் வெளியே போகும்போது, யா ரசூலல்லாஹ், ஒரு மகத்துவம் நிறைந்த ஒரு ஆயத்தை கற்றுத்தரேன்னு சொன்னீங்களே, அது என்ன ஆயத்? அதுதான் ஆயத்துல் குர்சின்னா. ரொம்பவும் மகத்துவங்கள் நிறைந்தது. அந்த ஆயத்துல் குர்சியை நீங்க ஓதி பாருங்க. அழகான செய்திகள், அல்லாஹ்வினுடைய சிஃபாத்துகள் முழுமையாக அதில் இருக்கும். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா அவன் மட்டும்தான் இலாஹ், வணங்குவதற்கு தகுதி அவன் அவனிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அல் ஹய்யுல் கய்யூம், ஹயாத்துள்ளவன், நீடித்து இருப்பவன், அவனுக்கு மௌத்து கிடையாது, ஹயாத்துள்ளவன். இந்த ஹய்யுல் கையும் இருக்கிறதே இஸ்முல் ஆலம்ங்கிறாங்க இந்த வார்த்தை. நான் பராத்துல கூட சொன்னேன், இதை யார் ஓதி துஆ செய்கிறார்களோ அவர்களின் துஆ கபூலாகும். ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஒரு முஅஜிஸா கொடுத்திருந்தான். இறந்தவர்களை உயிர்ப்பிப்பார்கள். அப்படி உயிர்ப்பிக்கும் போது எந்த வார்த்தையை தெரியுமா சொல்லுவாங்க? இந்த ஹையுல் கையும் என்கிற வார்த்தையை தான் சொல்லுவாங்க, அதிகமாக சொல்லுவாங்க. தப்சீர்களில் வருது, தப்சீருல் கஸ்ஸாஃபில் வருது, இப்னு கசீரில் வருது. ஹையுல் கையும் என்கிற வார்த்தையை அதிகமாக சொல்லுவாங்க. அதன் பிறகு தான் இறந்தவர்கள் எழுவார்கள். ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் அவர்கள் வாழ்ந்த அந்த நேரத்தில் பல்கீஸ் அம்மையார் அவர்கள் வர்றாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சபைக்கு வரும்போது ஆசிஃப் இப்னு பர்ஹியா அப்படின்னு சொல்லி ஒரு இறைநேசர் இருந்தாங்க. அந்த சிம்மாசனத்தை எடுத்துட்டு வரணும்னு சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பல்கீஸ் அம்மையாரினுடைய பெரிய மிக பிரம்மாண்டமான அந்த சிம்மாசனத்தை கொண்டு வரணும் அப்படின்றாங்க. ஜின்னு கொஞ்ச நேரத்துல நான் கொண்டு வரேன்னு சொல்லிச்சு. அதை விடவும் கண் சிமிட்டி மூடுவதற்குள், கண்ணை சிமிட்டி திறக்கிறவங்கல்ல, ஒரு வினாடி ஒரு வினாடி கூட ஆகாது, அந்த நேரத்தில் அந்த சிம்மாசனம் இங்கே வர வேண்டும் அப்படின்னா.
ஆசிஃப் இப்னு பர்கியா அப்படிங்கிற இறைநேசர் கொண்டு வரேன்னாங்க, கொண்டு வந்தாங்க. அவர்கள் எப்படி அந்த அப்படி சாத்தியமாச்சு? எப்படி ஒரு வினாடி, ஒரு குறிப்பிட்ட செக ஒரு அந்த வினாடி நேரம் கூட ஆகவில்லை, ஒரு பல மைல்களுக்கு அப்பால் இருந்த அந்த சிம்மாசனம் எப்படி இந்த இடத்துக்கு வந்தது? அவர்களும் அல் ஹய்யுல் கையூம் என்கிற இஸ்முல் ஆலத்தை ஓதினார்கள் என்று தப்சீர்களில் குறிப்பிடுறார். அந்த அளவுக்கு அது மகத்துவம் நிறைந்தது. ஹய்யுல் கையூம் இருக்கிறது ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை. நீங்க நேரம் நீங்க என்ன செய்யலாம், ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் அதை ஓதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய அதனுடைய தாத்பரியத்தை உணர முடியும். சென்ற வருடம் நானும் எங்கள் ஃபேமிலியோட என்ன செஞ்சிருந்தேன், வண்டியில் கரூர் போயிருந்தோம் பிள்ளைகளோட. கரெக்டாக பாதி தூரத்தில் போய் செயின் கட் ஆயிடுச்சு வண்டியில். உச்சி வெயில், சரியான பன்னிரெண்டு மணி காலையில். அல் ஹய்யுல் கையூம் என்பதை ஓதிக்கொண்டே இருந்தேன். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய ஏற்பாடு பாருங்க. பள்ளப்பட்டியிலிருந்து ஒருத்தர் காரில் வந்தார். என்னங்க சத்துக்கு நிற்கிறீங்க? இந்த மாதிரி செயின் கட் ஆயிடுச்சு, வாங்க காரில் வாங்கன்னு சொல்லி காரில் கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்து பள்ளப்பட்டியில் கொண்டாந்து விட்டாங்க. அதன் பிறகு அது ஈஸியாக என்ன செஞ்சுட்டோம், அதனுடைய வண்டியை கொண்டாந்து சரி செய்தியாச்சு. அந்த ஹய்யுல் கையூமுடைய வார்த்தை எவ்வளவு இக்கட்டான சிரமத்தில் இருந்தாலும் அந்த வார்த்தையை ஓதுகிற போது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உடனடியாக அதை தீர்த்து வைக்கிறான். பதில் போர்க்களம் நடந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் ஒரு சஹாபி சொல்றாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி வந்தேன். நபி அவர்கள் சஜிதாவில் ஹய்யுல் கையூம் என்பதை ஓதிக்கொண்டே இருந்தார்கள். பத்ரினுடைய வெற்றிக்கு இதுவும் ஒரு இதுவும் ஒரு நிகழ்ச்சி. வெற்றி கிடைத்ததற்கு இதுவும் ஒரு காரணம் ஹய்யுல் கையூம் என்பது. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் நிறைந்த வார்த்தை தான் அல் ஹய்யுல் கையூம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கையூம் லா தஉஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன். அவனுக்கு அசதி இருக்காது அல்லாஹ்விற்கு. தன்னுடைய தன்மை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சிறு தூக்கமோ பெரு தூக்கமோ அல்லாஹ்விற்கு இல்லை. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, அல்லாஹ்வுக்கு தூக்கம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு அவர்களுக்கு ஒரு சிந்தனை வருகிற போது அல்லாஹ் என்ன செஞ்சான், மலக்குமார்களை அனுப்பி கண்ணாடி குவளைகளை என்ன செஞ்சான், இதை பிடிச்சுக்கிட்டே இருங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் பிடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் அவர்களுக்கு கண் சொக்கியது. அந்த கண்ணாடி குவளையை கீழே போட்டாங்க, சுக்கு நூறாக ஆனது. அல்லாஹ் கேட்டான், இந்த வானம் பூமியை பாதுகாத்து கொண்டிருப்பவன் யார்? நான் தான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு சிறு தூக்கம் ஏற்பட்டு விட்டால் எப்படி இந்த கண்ணாடி குவளைகள் உடைந்து போனவோ அதுபோல் சுக்கு சுக்காக ஆகிவிடும். எனக்கு சிறு தூக்கம் இல்லை என்பதை அல்லாஹ் அங்கே நிரூபித்து காட்டுகிறான். லா தஹுதுஹு சினத்தும் வலா நௌமுன். அல்லாஹுக்கு அசதி கூட கிடையாது. அப்படி ஒரு சொக்கு சொக்குறவங்க அல்ல.
அந்த ஒரு அசதியோ சிறு தூக்கமோ பெரு தூக்கமோ அல்லாஹ்விற்கு கிடையாது. லா தஅஹுதுஹு சினத்தும் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த். வானம் பூமி முழுவதும் அல்லாஹ்வுக்குத்தான் சொந்தம். நம்ம எதை எதையோ நமக்கு சொந்தம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஹயாத் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு, நம்ம வீடு, நம்ம வாகனம், நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளை எல்லாம் நம்மளுதுமோ. ஆனா அல்லாஹ் சொல்றான் எல்லாம் எனக்கு சொந்தம்ங்கிறான். அல்லாஹுக்கு சொந்தமானது எல்லாம் அல்லாஹிற்கு சொந்தமானது. அல்லாஹ் அதனுடைய அந்த வரிசையாக சொல்லி காட்டுகிறான். மிகவும் தன்னுடைய அவனுடைய தன்மை அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுறான். இந்த ஆயத்துல் குர்சியை நம்ம ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஓதணும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, ஜகாத்தினுடைய பொருள்லாம் ஒரு இடத்துல வச்சிருந்தாங்க. அதை பாதுகாப்பதற்காக வேண்டி நியமிச்சிருந்தாங்க நபி அவங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. ஷைத்தான் வந்து மனிதனுடைய உருவத்தில் வந்தான். கொஞ்சோண்டு பொருள் ஆட்டை போட்டு போனான். அதை பார்த்து பிடிச்சாங்க. சொன்னா, இந்த மாதிரி நான் கஷ்டத்துல இருக்கிறேன், என்னை விட்டுருங்கன்னான். விட்டுட்டாங்க. இரண்டாவது நாள் நபிகிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு திருடன் வந்தான், பொருள் எடுத்துட்டு போனான் அப்படின்னு. நாளைக்கும் வருவான்டாங்க. அதே போல் மறுநாளும் வந்தான். மறுநாளும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பிடிச்சாங்க. ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம், விட்டுருங்க, இனிமேல் திருட வரமாட்டேன், தயவு செஞ்சு விட்டுருங்கன்னு சொல்லி கெஞ்சினான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இறக்கப்பட்டு சரி போன்னு விட்டாங்க. ரெண்டாவது நாள் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ரொம்ப சொன்னா முறையிட்டான், கஷ்டத்துல இருக்கிறான்னு சொன்னான். நாளைக்கும் வருவான்டாங்க. அதே மாதிரி மூணாவது நாளும் திருடுறதுக்கு வந்தான், பிடிச்சிட்டாங்க. கண்டிப்பா உன்னை என்ன செய்வேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டு போய் விடுவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத, கொண்டு போய் சொல்லாத, என்னைய நான் ஒரு சில கலிமாக்களை சொல்லித்தர்றேன், அந்த கலிமாவை ஓதினால் உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும். யார்கிட்ட பாதுகாப்பு தெரியுமா கிடைக்கும்? சைத்தான்கிட்ட பாதுகாப்பு கிடைக்கும். இதை நீங்க ஓதுங்க அப்படின்னு உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு விட்டாங்க. என்னப்பா அது? ஆயத்துல் குர்சி. யார் ஒருவர் தூங்கக்கூடிய நேரத்தில் ஆயத்துல் குர்சி ஓதுகிறார்களோ அவர்களுக்கு சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும், காலை வரைக்கும் சுபுகு வரைக்கும் பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நபர் சொல்லித்தரார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொன்னாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மாதிரி அவர் ஒரு சில கலிமாக்களை சொல்லி தந்தாரு, அதனால் நான் அவர் விட்டுட்டேன்னார். யார் தெரியுமா வந்ததுன்னு கேட்டாங்க. யாரை சொல்ல யாருன்னு தெரியல, சைத்தான் தான் வந்தான்னாங்க. மூணு நாளும் மனிதருடைய உருவத்தில் சைத்தான் தான் வந்தான், அவன் பொய்யன் தான், ஆனாலும் உண்மையை சொல்லி கொடுத்திருக்கிறான்.
பக்கத்து சதக சதக, உன்னிடத்தில் உண்மையை சொல்லியிருக்கிறான். அவன் பொய் சொல்லக்கூடியவன் தான், ஆனாலும் உண்மை சொல்லியிருக்கிறான். இரவு நேரத்தில் தூங்குகிற போது யார் ஒருவர் ஆயத்துல் குர்சி ஓதுகிறாரோ அவருக்கு பாதுகாப்பு, அவருடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பு, அவருடைய பொருட்களுக்கு பாதுகாப்பு. தப்சீர்ல வருது, முப்பது நாட்களுக்கு சிஹருடைய பாதிப்பு ஏற்படாதுன்னு சொல்லி. யார் ஒருவர் ஒரே ஒரு நாள் ஆயத்துல் குர்சி வீட்டில் ஓதுறாரோ முப்பது நாட்களுக்கு சிஹருடைய பாதிப்பு அங்கே வராதாம். அந்த அளவுக்கு மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு ஆயத் ஆயத்துல் குர்சி. எனவே நாம் இந்த ஆயத்துல் குர்சியினுடைய மகத்துவத்தை விளங்கி அதை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுவதற்கெல்லாம் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.